சவுக்கு சங்கருடைய வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்த போது நீதியரசர் ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்த நேரம் வந்து விட்டதுன்னு சொல்லிக்கிறார். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு நல்ல கருத்தா படுது. ஏன்னு கேட்டா நினைச்சவங்க எல்லாம் பேசுறாங்க, எந்த விஷயத்தை பேசணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு வரைமுறை கிடையாது. இதை வந்து நீதியரசருடைய கருத்து வந்து வரவேற்கத்தக்க கருத்து தானே? உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, அதை நான் வரவேற்கிறேன். நீதியரசரோட கருத்தை நான் வரவேற்கிறேன். அட்லீஸ்ட் சவுக்கு சங்கர் வந்து தனி மனித தாக்குதலில் ஈடுபட்டு முதல்வரோட கையில இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டையே கேவலமா பேசுனதுக்கு அப்புறமாவது நீதிமன்றங்கள் விழித்து கொண்டதே அப்படின்னு நான் நீதிமன்றங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை யாரும் குதர்க்கமா எண்ணக்கூடாது. நான் ஒரு இயல்பான பேசுறோம். ஏன்னா எனக்கு குதர்க்கமாவோ வக்கரமாவோ பேசியோ சிந்திக்கவோ எனக்கு பழக்கம் கிடையாது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எம்பெருமான் பரமசிவனை விமர்சித்த போது வராத நேரம், கந்தசஷ்டி கவசத்தையும் தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமானையும் விமர்சித்த போது வராத நேரம், இந்து கடவுள்களையும் இந்து புராணங்களையும் இந்து மத பழக்க வழக்கங்களையும் வக்கரமாக ஆபாசமாக அருவருப்பாக விமர்சித்த போதெல்லாம் வராத நேரம் நீதிமன்றத்துக்கு இப்பயாவது வந்திருக்கே அப்படிங்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்து முதல்ல காணிக்கையாக்குறேன். இதுக்கு வந்து இந்த யூடியூபருக்கு வந்து கண்டிப்பா கட்டாயமா வந்து கடிவாளம் போடப்படணும். ஏன்னா இதெல்லாம் வந்து யூடியூப் விதைக்கக்கூடிய விஷ விதைகள். மோடியை வந்து வாய்க்கு வந்ததை அவர் 1 கோடி ரூபாய்க்கு காளான் சாப்பிட்றாரு, 8 கோடி ரூபாய்க்கு கோட்டு போட்டிருக்காரு, அந்த நவராத்திரி டயத்துல அமெரிக்கா போகும்போது 10 கோடி ரூபாய்க்கு தண்ணி குடிச்சாரு. 10 கோடி ரூபாய்க்கு ஒரு மனுஷன் எப்படிங்க தண்ணி குடிக்க முடியும்? தங்கத்திலேயே தண்ணியை குடிக்க எப்படிங்க குடிக்க முடியும்? இந்த மாதிரிலாம் புலிவினது தமிழ் சேனலும் தமிழ் யூடியூப் சேனலுங்க. அப்பெல்லாம் வராத கட்டுப்பாடு குறைஞ்சபட்சம் இப்ப முதல்வர் கையில இருக்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கோசரமாவது முழித்து கொண்டு செயல்படுகிறார்களேங்கிறதுக்காக நான் வரவேற்கிறேங்க.
கர்நாடக மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி கர்நாடக மாநில நலனுக்காகத்தான் செயல்படும் அப்படின்னு சொல்லி காவிரி விவகாரம் தொடர்பாக பதிலளிக்கையில் எழுச்சி தமிழர் சொல்லப்படுற திருமாவளவன் சொல்லுகிறார். இதை வந்து எந்த ஒரு ஊடகத்திலையும் இது வந்து பெருசா பேசப்படல. ஒரே ஒரு ஊடகத்துல பார்த்த ஞாபகம். நீங்க அதை பார்த்தீங்களா?
அதாவதுங்க, இது வந்து கர்நாடக மாநில நலனுக்காக தான் விடுதலை சிறுத்தை செயல்படும் அப்படின்னு சொல்றதே
கர்நாடக கர்நாடக மாநில விடுதலை சிறுத்தைகள்
மாநில நலனுக்காக தான் கர்நாடக விடுதலை சிறுத்தை செயல்படும்னு சொல்றதே. நம்ம அதுக்கு வாயால மட்டும் சிரிக்க முடியாது, நவத்வாரங்கள்லாலேயும் சிரிக்கணும். என்ன காரணம்னா, அங்க அவங்க எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிடல, எம்பி தேர்தலில் போட்டியிடல, அந்த கட்சிக்கு கவுன்சிலர் கூட இருக்காங்களான்னு டவுட்டு. அவங்களும் போய் காங்கிரஸ் திமுக எல்லாம் கெஞ்சி பார்த்தாங்க, எங்களுக்கு 2 கவுன்சிலராவது கொடுங்க பெங்களூர் மாநகராட்சி தேர்தலில். கடைசியில ஒண்ணும் நடக்கல. ஆனா இந்த கூத்து இப்ப மட்டும் நடக்கல. தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்காதேன்னு கன்னடத்துல எழுதி, அது என்னோட பழைய போன்ல இருந்தது, அதை எடுத்து சேவ் பண்ண மறந்துட்டேன். பொது வெளியிலேயே இது வந்து 7-8 வருஷம் முன்னாடியே வந்த விஷயம் அது. ஆனா திருமாவளவன் என்ன சொல்றாரு, கர்நாடக விடுதலை சிறுத்தை கர்நாடகத்துக்கு தான் ஆதரவாக தான் செயல்படுன்னு. ஆனா தமிழ் ஊடகங்கள் காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாதிரி வேடிக்கை பார்க்கறானுங்க இந்த பயலுக. கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி வந்து கர்நாடக நலனுக்காக செயல்படும் போது இங்க காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கதறி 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 விவாதம் வச்ச பயலுக, காங்கிரஸ் கட்சி ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொன்ன போது அதுக்கு விவாதம் வைக்காத இந்த பயலுக, பயலுகன்னு சொல்றதுனால யாருக்காவது கோபம் வந்தா நல்லா வரட்டும், நடுநிலை தவறி நேர்மையற்று வயிறு வளர்ப்பதற்காக மட்டும் தன்னுடைய நேர்மையையும் தொழிலையும் அடகு வைக்கிறவங்களுக்கு இந்த மரியாதையே அதிகம்ங்கிறது தான் என்னுடைய ஃபீலிங். அதனால இந்த பயலுக கர்நாடகால வந்து நாங்க மேகதட்டுல அணை கட்டியே தீர்வோம்னு சொன்ன போது வராத இந்த விவாதம் வைக்காத பயலுக, ஆனா கர்நாடக பிஜேபிக்காக மட்டும் குமுறி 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 எத்தனை விவாதம் எவ்வளவு. அதான் இவங்க உள்நோக்கமேங்க, எந்தெந்த இடங்கள் எல்லாம் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இந்த இடங்கள் எல்லாம் பிஜேபியை வெற்றி செய்யணும், அவங்கள வந்து வேரோட புடுங்கி எறியணுங்கிற வன்மை மட்டும்தான் காரணம். இவங்களுக்கு நேர்மை இருந்தா இந்த காங்கிரஸ் ஆட்சியில ஏன் காவேரியில தண்ணி வரல, திருமாவளவன் ஏன் இவ்வளவு, ஏங்க திருமாவளவனுக்கு அங்க எத்தனை ஓட்டுங்க, மொத்தமே 10,000 ஓட்டு கூட மொத்தம் நீங்க கர்நாடகா முழுக்க சேர்த்தா அந்த கர்நாடகத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகை 6 கோடியே நுவாங்க, அதுல 10,000 ஓட்டு கூட திருமாவளவனுக்கு வராதுங்க. 10,000 ஓட்டு உள்ளவன் எப்படிங்க அதுல கர்நாடக நலனை காக்க போறாரு, எனக்கு புரியலீங்க. ஆனா இதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு பத்திரிகையாளர்கள் சைலண்ட் மோடுக்கு போயிட்டானுங்க. இவங்க எல்லாம் வாயே திறக்கிறது இல்லை இவங்க.
சமீபத்துல பிரதமருடைய பொருளாதார பிரிவு குழு, பிரதமர் அலுவலக பொருளாதார அலுவலக குழு வந்து ஒரு அறிக்கை சமர்ப்பித்ததாக செய்தி ஒன்று பார்க்க நேர்ந்தது. அந்த செய்தி என்னன்னு கேட்டா, இந்தியாவில் இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைந்துட்டு இருக்குது, சிறுபான்மையினருடைய ஜனத்தொகை அதிகரிச்சுட்டு இருக்குது. இந்த அறிக்கை இப்போது வெளிவர வேண்டிய தேவை என்ன, அவசியம் என்ன? ஒன்று. இன்னொன்று வந்து இதெல்லாம் வந்து பிரிவினையை மக்கள் மத்தியில விதைக்கிற மாதிரி, அதாவது மதவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் பாஜக வந்து முன்னிறுத்துதோ, இதைத்தான் நம்பி இருக்கிறீங்களா? 2 தடவை வந்து தேர்தலில் ஜெயிச்சாச்சு, இப்போ இருக்கிற அதிருப்தியில நமக்கு தோத்துருவோமோ, ஸோ வந்து ஏதோ ஒன்று எரிகிறத தீயில மதவாதம்ங்கிற ஒரு எண்ணெயை ஊற்றிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பிளான்ல செய்யறீங்களா அப்படின்னு சொல்லி பொதுவெளியில விமர்சனங்கள் எழுந்திருக்கு.
அதாவதுங்க, 1947லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷத்துக்கு மக்கள் தொகையோட ஏற்ற இறக்கங்களை அதை வந்து ஒரு அறிக்கையா அந்த ஆலோசனை குழுவானது சமர்ப்பிச்சிருக்கு. அதுல வந்து 42% இஸ்லாமியர்களோட பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இந்துக்களோட பாப்புலேஷன் குறைஞ்சிருக்கு, டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையை சொல்றதுல இதுல என்ன மதவாதம் இருக்கு? நான் என்ன கேட்கிறேன் அடுத்தது, பங்களாதேஷி, பாகிஸ்தான், பர்மால இருந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் வராங்க, எல்லை தாண்டி வராங்க. இங்க தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை என்னன்னா, நார்த் இந்தியன் வேலைக்கு வரான், ஹோட்டல் எல்லாம் வடக்கிந்தியன் வேலை செய்யறான், வடக்கன் வேலை செய்யறான் அப்படிங்கிறாங்க. அவனை நீங்க எந்த வடக்கனை பார்த்தாலும் முதல்ல அவன் பேரை கேளுங்க, 10 ஊரை கேளுங்க, எந்த ஊருன்னு கேளுங்க. அவன் அஸ்ஸாம், மேற்கு வங்கம், பீகார் இந்த மாதிரி சொல்லுவான். ஒரிசாக்காரன்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா அஸ்ஸாம், மேற்கு வங்கம், பீகார் அப்படின்னு சொல்றான்னா அவனோட பேரை கேளுங்க. அவன் பெரும்பாலும் ஒரிஜினல் பேரை சொல்ல மாட்டான், அவன் வேற ஒரு பேரை தான் சொல்லுவான். என்ன காரணம்னா அங்கிருந்து எல்லை தாண்டி இங்க வராங்க. உடனே அடுத்த கேள்வி உங்களுக்கு கேட்கலாம், நீங்க 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, அந்த எல்லையை பாதுகாக்கிற வேலையை நீங்க என்ன செஞ்சீங்கன்னு. 60-70 வருஷம் காங்கிரஸ் செய்ய தவறிய வேலையை, எல்லையில வேலி அமைக்கும் பணியை பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியில தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னும் ஓர் ஆண்டுல அந்த எல்லையை கம்ப்ளீட்டா சீல் வைக்கிறதுங்கிறது முடிஞ்சிடும். ஏன்னா மேற்கு வங்கத்துக்கு வந்து இந்தியாக்குள்ள மேற்கு வங்கத்துக்குள்ள வந்து வேலை செஞ்சுட்டு திரும்பியும் வங்கதேசத்துக்கு போறவங்க எல்லாம் காலையில வங்கதேசத்துலயும் வந்து கிளம்பி சோத்து மூட்டையை கட்டிட்டு வந்து மேற்கு வங்கத்துல வேலை செஞ்சுட்டு திரும்பியும் வீட்டுக்கு போற அளவுல இருந்தாங்க முன்னாடி எல்லாம். அங்க பாருங்க, வங்கதேசம் நாடு வந்து மேற்கு பாகிஸ்தான் பிரிந்த போது 28% இந்துக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த நாட்டுல 6% கூட கிடையாது. பாகிஸ்தான் பிரிஞ்சு போகும்போது, நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போகும்போது 24% இந்துக்கள் இருந்தாங்க. இப்ப 2% கூட கிடையாது. எல்லா ஊர்லயும் குறைஞ்சிட்டு வர இந்து பாப்புலேஷன் பாரத தேசத்திலையும் குறையறதுங்கிறது இந்த மண்ணின் மாண்பு, கலாச்சாரம் இதெல்லாம் அழித்தொழிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். தமிழ் கலாச்சாரம்னு நம்ம சொல்றோம். தமிழ் கலாச்சாரத்துல நம்ம ஆறு, குளம், ஏரி, செடி, கொடி, மரம், பூ எல்லாத்தையும் நம்ம கும்பிடுறோம், விலங்கு எல்லாத்தையும் கும்பிடுறோம். ஆனா அந்த ஆபிரகாமிக் செமிட்டிக் ரிலிஜியன்ஸ் என்ன பண்றாங்க, அவங்க அதெல்லாம் புறந்தள்ளுறாங்க. இயற்கையோட ஒட்டி வாழக்கூடிய நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும் என்றால் இந்த நாட்டோட மக்கள் தொகையை பத்தியும் நாம கவலை பண்ணோங்க. டெமோகிராபி எப்படிங்க சேஞ்ச் ஆகுது? பாகிஸ்தானுடைய தீவிரவாத தூண்டுதலுக்கு முன்பாகவே காஷ்மீர்ல எப்படிங்க பிரச்சனை வந்தது? காஷ்மீர்ல வந்து இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைஞ்சு அந்நிய மதத்தவரோட ஜனத்தொகை ஏறும்போது தாங்க காஷ்மீர்ல பிரச்சனை வந்தது. அதே பிரச்சனை தானே இன்னைக்கு கேரளாலையும். கடவுளின் தேசம் என்று சொல்லப்படக்கூடிய கேரளால இன்னைக்கு இந்துக்களோட பாப்புலேஷன் என்னங்க? தமிழ்நாட்டிலேயே ஒரு சில இடங்கள்ல டெமோகிராஃபி எப்படி சேஞ்ச் ஆயிருக்குங்க. நீங்க அந்த ஊருக்குள்ள போக முடியுமா? அந்த விவாதம் பின்னாடி வச்சுப்போம் நம்ம. நான் ஒன்னும் யாரையும் பழிக்கணுங்கிறதுக்கோ அவங்கள வந்து வசைபாடணுங்கிறதுக்கோ சொல்லலை, நான் நிதர்சனத்தை சொல்றேன். அதனால நம்ம வந்து பாப்புலேஷனை பத்தி நாம கவலைப்படாம வேற யார் கவலைப்பட முடியும்? என்னுடைய பண்பாடு கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் என்னுடைய ஜனத்தொகையும் இருக்க வேண்டும். அதே நேரத்துல மீதி விஷயங்களை பத்தி நான் கவலைப்படணுங்க. இதுக்கு வந்து மதமாற்றமும் ஒரு அபாயமா பார்க்கப்படுது. அதனால மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரதும் தவறு கிடையாதுங்க. இந்த நேரத்துல அதை பத்தியும் ஒரு விவாதத்தை கொண்டு வருவோம். மக்கள் மத்தியில அது பேசு பொருள் ஆகட்டும், பேசு பொருள் ஆகி அது வந்து ஒரு ஒப்பீனியன் கிரியேட் ஆகட்டும். அந்த ஒப்பீனியன் கிரியேட் ஆகி அதை வச்சு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கட்டும், மதமாற்ற தடை சட்டமும் கொண்டு வரட்டும், காமன் சிவில் கோடு கொண்டு வரட்டும், கட்டாயமா திருமண பதிவு கொண்டு வரட்டும், 13-14 வயசுல திருமணம் செய்யக்கூடாதுங்கிற சட்டம் இந்துக்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி மாற்று மதத்திற்கும் அதை கொண்டு வரட்டும். இதுல என்ன தவறு? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னா சட்டம் எனக்கும் உங்களுக்கும் பொதுன்னா அவங்களுக்கும் பொது தானேங்க. அவங்களும் இந்த நாட்டு மக்கள் தானே, என்னுடைய சகோதரன் தானே, அவன் இந்த மண்ணுல இருக்கணும்னு தாங்க நானும் ஆசைப்படுறேன். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுல ஒருத்தர் இருக்கும்போது ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புன்னு எப்படிங்க இருக்க முடியும்? அதனால இதை வந்து பேசுனது சரிதான்.
சமீபத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய அயலக பிரிவு நிர்வாகி ஒருத்தர், தென்னிந்தியர்கள் வந்து தென்னாப்பிரிக்கர்கள் போல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிக்கிறாரு. இதுக்கு வந்து வழக்கமா வந்து வட மாநிலங்கள்ல இருக்கிற பாஜகவினர் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னா பொங்கி எழற திராவிட அமைப்புகள், கட்சிகள், அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி இப்படி ஒரு கருத்து சொல்லிக்கிறாரு, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. பாஜக ஏதாவது கண்டிச்சிருக்கிறீங்களா?
பாஜக கண்டிச்சதோடு இல்லாம திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை மாவட்ட தலைநகரங்கள் தோறும் மாவட்ட, அதாவது கட்சி மாவட்டங்கள் இருக்கு பாருங்க, கட்சி மாவட்டங்கள் சார்பா ஒவ்வொரு இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 60 இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இது எதுக்காகன்னா அந்த சாம் பிட்ரோடாவோட கருத்துக்காக தான். இந்த 55% அரசு எடுத்துக்கணும், அதே மாதிரி இந்தியாவில இருக்கக்கூடிய மக்களுடைய இருக்கக்கூடிய சொத்தை கணக்கு பார்த்து காங்கிரஸ் எடுத்துக்கணும்னு சொல்லி அவர் சொன்னதை ராகுல் காந்தி பேசினார் பாருங்க. அதே சாம் பிட்ரோடா தான் வடக்கத்திக்காரங்கள்லாம் வந்து வடக்கிந்தியர்கள்லாம் வந்து இஸ்லாமியர்கள் போன்றும் மங்கோலியர்கள் போன்றும், கிழக்கு இந்தியாவில இருக்கக்கூடியவங்கள்லாம் வந்து சைனர்கள் போன்றும், தென்னிந்தியாவில இருக்கிறவங்க எல்லாம் கருப்பர்கள் போன்றும். இது ஒரு அப்பட்டமான நிறவெறிங்க, அது ரேசிசம்ங்க. மொழியாலோ நிறத்தாலோ வேற்றுமை பாராட்டக்கூடாது. திராவிட மாடல்ங்கிறது என்னங்க? நான் என்ன சொல்றேன், இப்ப கருணாநிதியும் ஸ்டாலினையும் ஆர் ராசாவையும் ஆபாச ராசாவையும் அப்ப சாம்பிட்டோட ஏசதானே செய்யறாரு, பீட்டர் அல்போன்ஸையும் ஏசதானே செய்யறாரு. சூடு சொரண உள்ள மனிதர்கள் இதை கண்டிக்க வேணாமாங்க? ஆனா இதை விட்டுட்டு வேடிக்கை பாக்குறாங்க. தமிழ் ஊடகங்களும் இதை பத்தி விவாதம் நடத்தாம இந்த 3 ஆண்டு சாதனை என்னது 3 ஆண்டு என்ன சொன்னீங்க, முத்தான 3 ஆண்டா?
முத்தான 3 ஆண்டு சாதனைகள்.
அந்த முத்தான 3 ஆண்டு சாதனைக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கு. அந்த 2 வருஷத்துல நாம நாண்டுகிட்டு சாகிற அளவுக்கு தான் இந்த ஆட்சியோட செயல்பாடு இருக்கு. இந்த முத்தான 3 ஆண்டு சாதனை வேதனையை மக்களுக்கு தெரியக்கூடாது. காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரிலாம் ஒளறி கொட்டி நாடு முழுக்க பிரச்சனையை கலப்புது. இதெல்லாம் பத்தி யாருமே பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஊடகங்களும் என்ன பண்ணுது, வைரமுத்து சொன்ன ஒத்த வார்த்தை எடுத்துக்கிட்டு எப்படி கிளப்பி விடுறானுங்க, நம்ம ஆளுங்களும் அதுக்கேற்ற மாதிரி டான்ஸ் ஆடுறான் பாருங்க. வைரமுத்து என்ன சொல்றாரு, இசையாலதான் மொழினாலதான் இசை, நான் எழுதுற பாட்டுனாலதான் இளையராஜா வந்து வெற்றி பெற முடிஞ்சுது அப்படின்னு அந்த ஆளு ஏதோ வளர்னாங்கிறதுனால எப்படி வந்து குரங்குக்கு வந்து புண்ணு வரும்போது புண்ணு வந்து பைத்தியம் முடிச்சு வந்து வெயில்ல இருந்ததுன்னா அது எப்படி அது வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாக்கி அது வந்து கொண்டு போய் நோய் முற்றி போகுமோ அந்த மாதிரி நோய் கட்டத்துலதான் வைரமுத்துவும் இந்த திராவிட மாடலும் இருக்காங்க. வைரமுத்து கிளப்பி விட்டு இந்த மாதிரிலாம் பேச வச்சு சாம்பிட்டோட பேச்சிலேருந்து இந்த நிறவரி பேச்சிலேருந்து தமிழ் ஊடகம் ஏதாவது விவாதிச்சுதா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஹெச் ராஜா ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்னா ஆண்டனியோ மைனோ அப்படின்னு ஹெச் ராஜா சொன்னா அதுக்கு நாள் கணக்கில் விவாதம் வச்ச ஊடகங்கள், நாள் கணக்கில் பல்வேறு விஷயங்களுக்கு இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் ஒப்பாரி வச்ச தமிழ் ஊடகங்கள் இப்ப ஏன் அமைதி காக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்னன்னு பாருங்க, உங்களுக்கு விளங்கும். இதை பத்தி தமிழ்நாட்டுல ஒரு பய கண்டிக்கிறீங்க. நல்ல வேளையா இந்த பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியானது இந்த நிறவெறி பேச்சை கண்டித்து நாளை மறுதினம் ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கின்றது. அதனை வரவேற்கிறோம். அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.